கோயம்புத்தூர் VGM மருத்துவமனையில் ஒரு சாதனை படைச்சிருக்கோம். 29 வயது நிரம்பிய ஒரு பெண்மணி சாப்பிட முடியாமல் வாமிட்டிங்கோட, வயிற்று வலியோட, ரத்தம் குறைபாடோடு வந்தாங்க. அப்போ தான் நாங்கள் வந்து சிடி ஸ்கேனில் கண்டுபிடிச்சோம், ஒரு மிகப்பெரிய கட்டி இருக்குது பெருங்குடலோட திருப்பத்தில் ரைட் சைடில். ஸோ இது என்ன கட்டின்னு போய் பெருங்குடல் கொலனோஸ்கோப் பண்ணி பார்க்குறப்போ ஒரு பெரிய பாலிப், இது வந்து கேன்சராக மாறக்கூடிய கட்டி, அடினோமா, ஆனால் மிக பெருசு. ஸோ இந்த ரைட் சைடு வந்து சென்டர் கோலன்லேருந்து ரைட் கோலனுக்குள்ளே ப்ரொஜெக்ட் ஆகிட்டு இருந்தது. அவ்வளோ பெரிய பெருங்குடல் கட்டியை நம்ம வந்து ஆப்ரேஷனில் தான் எடுக்கணும். ஆப்ரேஷன் பண்ணணுன்னா எங்கள் டீமில் டாக்டர் கோகுல் கிருபாசங்கர் அவங்க சொன்னாங்க, என்டையர் வலது பெருங்குடல் முழுசும் கட் பண்ணி தான் எடுக்கணும், சிறுகுடலை கொண்டு வந்து அங்கே சேர்த்தணும் அப்படின்னு. இவ்வளோ சின்ன வயசில் அவ்வளோ மேஜர் சர்ஜரி, இன்னும் இது கேன்சராக மாறாத கட்டிக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்த பொழுது நாங்கள்லாம் டிசைட் பண்ணி டாக்டர் வம்சிமூர்த்தி அவர்கள், டாக்டர் மதுரா பிரசாத் சுமன் அவர்கள், நான், அப்புறம் சர்ஜிக்கல் டீம் எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி we said okay, பெருங்குடல் கொலனாஸ்கோப்பி மூலமாகவே இதை எடுக்கலாம் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட 3 மணி நேரங்கள் போராடி அந்த கட்டியை முழுமையாக பெருங்குடல் கொலனாஸ்கோப்பி வழியாகவே வெளியே எடுத்துட்டோம். எடுத்து அதுக்கு வந்து கொலஜன் ஸ்ப்ரே பண்ணி அது ஹீலிங்க்கு வந்து already we started the process. அது பண்ண உடனே அடுத்த நாளே பேஷண்ட் அப்சல்யூட்லி நார்மல், வலி எதுவுமே இல்லை. ரொம்ப சந்தோஷம். அந்த பேஷண்ட்க்கு மிகப்பெரிய ஆப்ரேஷன் இல்லாமல் அந்த கட்டியை வந்து நாங்கள் ரிமூவ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் தான் போய் பார்த்தோம், அந்த சைஸ் ஆஃப் the polyp பார்த்தா 8.5 சென்டிமீட்டர் பை 5.5 சென்டிமீட்டர். இவ்வளோ பெரிய பாலிப் கட்டி யாராவது இதுக்கு முன்னால் எடுத்திருக்காங்களா அப்படின்னு பார்க்க போய் அப்போ தான் கண்டுபிடிச்சோம், சைனாவில் வந்து 2 கட்டிகள் எடுத்திருக்காங்க, இதை கூட பெருசு. ஆனால் உலகத்திலேயே வேறு எந்த கண்ட்ரிலேருந்தும் ரிப்போர்ட் ஆகலை, இந்தியாவிலேருந்தும் இதை கூட பெரிய கட்டி எடுத்ததாக ரிப்போர்ட்டே ஆகலை. ஸோ அதனால் எங்களோட கிளைம் வந்து probably this is the third largest in the world and also the first in India. So இது எதுக்காகனா, சென்ற மாதம் வந்து கோலோரெக்டல் கேன்சர் அவேர்னஸ் மந்த். இன்றைக்கி பெருங்குடல் புற்றுநோய் இந்தியாவில் வந்து அதிகமாயிட்டே வருது. கிட்டத்தட்ட 20% அதிகமாகிருக்கு ஒரு 10 ஆண்டுகளில். இதுக்கு வந்து இப்போ மலம் வந்து மாறி போகிறது, இல்லைன்னா மல துவாரத்து வழியாக ரத்தம் வருது, இல்லாட்டா அனீமியா இருக்கிறது, ரத்த சோகை, இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்களை யாருக்காவது பாலிப்ஸோ கேன்சரோ இருந்தால் இவங்க எல்லாத்துக்கும் they are at high risk. 45 வயசுக்கு மேலே போனாலே பாலிப் உற்பத்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் 20-30% அதிகரிக்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடிச்சா பெருங்குடல் நோயை தடுக்கலாம். ஸோ அந்த பெருங்குடலோட புற்றுநோயை தடுக்கலாம். ஸோ அதில் வந்து இந்த பாலிப் கட்டிகள் இருந்தால் அதை அப்படி கொலனாஸ்கோப் வழியாகவே எடுத்துடுறப்போ ஆப்ரேஷனே தேவையில்லாமல் முழுமையாக அவர்களை குணப்படுத்த முடிகின்றது.
டாக்டர், 29 வயசு லேடிக்கு இது இருக்கு அப்படிங்கிறப்போ அது ஸ்டார்டிங் எப்போ இருந்திருக்கும் டாக்டர்? ஏன்னா அவங்களுக்கு மோரோவர் ஒரு 20 இல்லைன்னா ஒரு 10 வருஷம் இது இமீடியட்டா இன்னைக்கு வந்து நாளைக்கு வர்றது அந்த மாதிரி இருக்காது இல்லைங்களா? எப்போ இது ஸ்டார்ட் ஆயிருக்கும்? எதனால இது வந்திருக்கும்? ஏன்னா இப்போ நீங்க வாழ்க்கை முறை மாற்றம்ங்கிறீங்க, ஆப்வியஸ்லி எல்லா நோய்க்குமே அந்த காரணம் சொல்றாங்க. பர்டிகுலரா இதுக்கு என்ன காரணம்?
I will ask Dr. Vamshi to answer this question. Go ahead. Diet, lifestyle modification, இப்போ நிறைய animal meat and lack of exercise எல்லாமே இது காரணம்.
Just to continue that question, sir, this can affect anyone. For example, colorectal carcinoma, எல்லாருக்கும் ஹீரோ அவெஞ்சர்ஸில் பிளாக் பேந்தர்னு தெரியுமா? Even he had this colonic malignancy, colorectal carcinoma, and we lost him 3 years back. And it can affect any young individual or anyone also. Now we are looking at it. It can happen because of genetic reasons or because of dietary changes. முன்னாடி எல்லாம் ஒரு 20 years back, whatever diet which we are eating is completely different. இப்போ பார்த்தா we have changed a lot in our diet, and the food which we are eating, they are all very important.
So symptoms என்ன சார்?
So
என்ன மாதிரி
Symptoms usually குட்டி பாலிப்னா sometimes symptom வராது, but once as it is growing, it can cause anemia, blood loss, intense weakness and வயிறு வலி. இவ்வளோ பெரிய பாலிப் மாதிரி இருந்தால் it can cause obstruction, diarrhea and also vomiting, இதெல்லாம் வரலாம்.
diarrhoea, வயிற்றுப்போக்கு.
எந்த ஸ்டேஜ்ல வந்தாங்க?
இதுக்கு முன்னாடி இந்த டிசீஸ் ரிமூவ் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னாங்க இல்லையா சார்?
எந்த ஸ்டேஜ்ல வந்தாங்க அது?
இந்த பேஷண்ட் வரும்போது இது ரொம்ப பெருசு பாலிப்பு வரும்போது சிவியர் அப்டாமினல் பெயின், வயிறு வலி அண்ட் வாமிட்டிங்கில் வந்திருக்காங்க இந்த பேஷண்ட்.
சார், இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு டைம் ரிமூவ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அது மேலா ஃபீமேலா சார்? அந்த பேஷண்ட்ஸ் யார் சார்? அதுவும் ஃபீமேல் தானா?
ஃபீமேல்ஸும் இருக்காங்க, மேல்ஸும் இருக்காங்க. இப்போ மேல்ஸில் வந்து ஃபீமேல்ஸை கூட ஜாஸ்தி, கேன்சர் சான்சஸ் are higher.
இந்த கட்டி எப்பொழுது வந்து புற்றுநோய் கட்டியா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இது வந்து அது சொல்லவே முடியாதுங்க. ஃபஸ்ட்டு வந்து அடினோமாவாக ஸ்டார்ட் ஆகும், then it slowly becomes cancerous. எப்போ மாறும்னு சொல்ல முடியாது. அந்த அடினோமா வந்து low grade, intermediate grade, high grade போய் அப்புறம் it will turn into cancer. அது வந்து நம்ம ஜீன்ஸு, லைஃப் ஸ்டைல் எல்லாத்தையும் பொறுத்தது. ஸோ அது எப்போ வேணால் மாறலாம்.
சார், ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் அது வளர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கு?
வரவே வராது. அந்த இடத்துல வராது, வேறு இடங்கள்ல வரலாம்.
ஆனால் க்யூரபிள்
இவ்வளோ பெரிய கட்டி வந்து அகற்ற முடியும்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா வேர்ல்டு எங்கேயுமே பண்ணதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. அகற்ற முடியும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் நம்மள்ட்ட பர்ஃபெக்டாக இருக்குது சார்.
எல்லாமே இருக்குங்க. நான் இப்போ இந்த VGM மருத்துவமனை, இந்த கேஸ்ட்ரோ டிபார்ட்மெண்ட் நான் உருவாக்குனதே உலகத்தில் எதெல்லாம் பெஸ்ட்டோ அது பூரா இங்கே இருக்கணுங்கிறதுக்காக தான். நம்ம மக்களுக்கு அது பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக. நான் வந்து விளையாட்டுக்காகவோ பெருமைக்காகவோ சொல்லலை. நம்ம தமிழகத்திலே எடுத்தீங்கன்னா ஆர் தென்னிந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்களில் இருக்கிற வெரி ஃபியூ சென்டர்ஸ், 2-3 விரல் விட்டு எண்ணக்கூடிய சென்டர்ஸில் தான் இத்தனை உபகரணங்களும் இருக்குது. 2-3 சென்டரில் தான் தென்னிந்தியா முழுசும் எடுத்திங்கன்னா 3 சென்டர் சொல்லலாம், அவ்வளோதான். அதில் தான் எல்லா உபகரணங்களும் இருக்குது. நீங்கள் எந்த உபகரணம் கேட்டாலும் எல்லாமே ரெடியாக இருக்கீங்க. ஸோ அதனால் it becomes easy.
Sir, இப்போ ரிமூவ் பண்ணிடுறீங்க, மறுபடியும் வேறு இடத்துல வளர்றதுக்கு வாய்ப்பு எதுவும் இல்லை.
இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், we put them on surveillance protocol. இவங்களுக்கு வந்து 3 ஆண்டுகள் கழித்து இன்னொரு முறை கொலனோஸ்கோப் செய்து பார்க்கணும், வேற எங்கேயாவது புதிதாக கட்டிகள் உருவாகின்றனவா. அப்படி இருந்தால் சிறிதாக இருக்கிறப்போ எடுத்துடலாம்.
ஸோ அது மட்டும் அவர் அப்சர்வேஷனில் தான் இருப்பார்.
லைஃப் லாங் அப்சர்வேஷன் இருந்தாகணும். 3 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு கொலனோஸ்கோப்பி பார்க்கணும். அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லைன்னா, பாலிப்ஸ் உருவாகலைன்னா 5 வருஷம் கழிச்சு பார்ப்போம். அதுலேயும் ஒன்றும் இல்லைன்னா அடுத்தது வந்து 10 வருஷம் கழிச்சு.
ஸோ இது ஸ்டேஜ் வைஸ் போகாது எதுக்குமே.
கரெக்ட்.
சார், இந்த டிசீஸ்க்கு இன்சூரன்ஸ் கவர்டாக பார்க்குது.
Insurance cover. S, இந்த பேஷண்ட் கூட இன்சூரன்ஸ் பாலிசியில் தான் பண்ணோம்.
சார், இதனோட எடை எவ்வளவு சார்? 8 சென்டிமீட்டர் வந்து லென்த்னு சொல்றீங்க. சடனா இந்த மாதிரி வெயிட் உடம்புல ஏறும் போது செக் பண்ண முடியுமா, தெரிஞ்சுக்க முடியுமா?
பண்ண முடியாதுங்க. ஏன்னா 100 கிராம் 200 கிராம்குள்ளே தான் இருக்கும். மேபி 250 கிராம் இருக்கலாம். அது ஒரு பெரிய வெயிட் சேஞ்ச் பண்ணாது. அதை வச்சு கண்டுபிடிக்கவே முடியாது, யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது உள்ளே என்ன நடக்குதுன்னு. ஸோ அதனால தான் இந்த ஹை ரிஸ்க் பேஷண்ட்ஸ் ஸ்க்ரீனிங் பண்ணணும். லோ ரிஸ்க் பேஷண்ட்ஸ் அமெரிக்காவில் வந்து 45 வயசு தாண்டினாலே எல்லாருக்கும் அட்லீஸ்ட் ஒரு முறையாவது பெருங்குடல் டியூப் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், கொலனாஸ்கோப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. நம்ம இந்திய ஜனத்தொகை எல்லாத்துக்கும் பண்ண ஆரம்பித்தா 12 கோடி மக்கள் 45 வயசுக்கு மேலே இருக்காங்க. அவ்வளோ பேருக்கும் கொலனாஸ்கோப் பண்ணுறதுன்னா யாருனாலையும் முடியாது. ஏன்னா நாங்கள் கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட் தான் பண்ண முடியும். நான் படித்து வர காலத்தில் 100 கேஸ்ட்ரோ என்ட்ராலஜிஸ்ட் தான் இந்தியாவிலே இருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு 4000 பேர் இருக்காங்க. ஆனால் 4000 பேர் 12 கோடி மக்களுக்கு கொலனாஸ்கோப் பண்ணணும்னா முடியவே முடியாது. So that is not possible. So easy வந்து மலத்தில் கண்ணுக்கு தெரியாத ரத்தம் இருக்கா, அக்கல்ட் பிளட், அது இருந்தால் கண்டிப்பாக அவங்கெல்லாம் ஸ்க்ரீனிங் பண்ணணும். அதனால் வருஷத்துக்கு ஒருக்கா ஃபீக்கல் இம்யூனோ கெமிஸ்ட்ரி டெஸ்ட்டுன்னு இருக்குது, ஃபிட்டுன்னு. அந்த டெஸ்ட்டு வந்து இப்போது அடையார் கேன்சரில் 150 ரூபாயிலே அவங்க கிட்டு வச்சுருக்காங்க. அதை வந்து நான் இப்போ இன்னைக்கு காலையில் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். ஸோ அதை வாங்கி நாம் வந்து யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா சாதாரணமாக 2000 ரூபா ஆகும் ஒரு டெஸ்ட்டு. 150 ரூபாயிலே அந்த டெஸ்ட் வந்து 200 மைக்ரோகிராம் 1 கிராம் மோஷனில் கண்டுபிடிக்கலாம் ரத்தம் இருந்தால். அதுதான் பெஸ்ட்டு ஸ்க்ரீனிங் டெஸ்ட். ஸோ ரத்தம் இருக்குன்னு தெரிஞ்சால் then we should investigate more.
But அதனால வேற டிசீஸ் ஏதாவது வர வாய்ப்பு இருக்குங்க சார்? பிளட் மோஷனில் பிளட் வராங்க so files அந்த மாதிரி ஏதோ.
Yeah, அப்பா அது மோஷனில் பிளட் வந்தால் பைல்ஸ்னால இருக்கலாம், ஃபிஷர் வெடிப்புனால இருக்கலாம், எதனால வேணால் இருக்கலாம்.
ஸோ இதோட
இதனால் கேன்சர்னால தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் ரத்தம்னு மோஷனில் பார்த்தா கண்டிப்பாக நம்ம வந்து செக் பண்ணி ஆகணும். ஏன்னா உள்ள பெரிய ப்ராப்ளம் இருந்தால் தெரியவே தெரியாது. பை the time அப்புறம் நம்ம கண்டுபிடிக்கிறப்போ சில சமயங்களில் கோகுல் டாக்டர் அவங்க வந்து அவங்க டீம் ஆப்ரேஷன் கூட பண்ண முடியாத ஸ்டேஜை தாண்டி போயிடுது இந்த cases.
I'll just put an end.
இல்லை, பாலிப் தான் சான்சஸ்ன்னு சொல்கிறீங்களே சார், அதுக்காக கேட்குறேன்.
ஏன்
மற்ற காசஸும் இருக்கு, மற்ற காசஸும் இருக்குது.
இல்லை, நீங்கள் கேட்குறது வந்துட்டு மோஷனில் பிளட் இருந்துச்சுன்னா அது இதுவாக தான் இருக்குமான்னு கேட்குறீங்க.
நீங்கள் மற்ற காசஸ்னால வருமான்னு கேட்குறாரு.
அது இதாகவும் இருக்கலாம். பட் மோஸ்ட்லி இந்த அக்கல் பிளட்டுன்னு சொல்கிறோம் பாருங்க, அது வந்து பெருங்குடலில் மேலே எங்காவது ப்ளீட் ஆனால் தான் அந்த மாதிரி ஆகுங்க. கீழே வர்றது ஆப்வியஸாக உங்கள் கண்ணுக்கு தெரிகிற ரத்தம். சார் சொல்கிற அக்கல் பிளட்டுங்கிறது நீங்கள் நார்மலாக தான் மோஷன் போயிட்டுருப்பீங்க, ஆனால் வந்துட்டு மோஷனில் கண்ணுக்கு தெரியாமல் பிளட் இருக்கும். அது பார்த்தோம்னா that indicates a bigger problem. இல்லைன்னா மேலே பெருங்குடல் எங்காவது ரத்த கசிவு இருக்குதுன்னு அர்த்தம், அல்சர் மாதிரி ஆகாது. அப்போ கட்டாயமாக கொலனோஸ்கோப், அது பாசிட்டிவாக இருந்தால் கட்டாயமாக கொலனோஸ்கோப் பண்ணணும். அது பண்ணாவே பைல்ஸ் எல்லாமே தெரியுது.
ஸோ டாக்டர்,
நீங்கள் கேட்ட டவுட்டு ஒரு வெயிட் கெயின்னால வந்துட்டு கண்டுபிடிக்க முடியுமா? நம்ம ஊரில் இவ்வளோ விழிப்புணர்வு சொல்கிறதுக்கு ரீசனேங்க, நாங்கள் போன வருஷம் வந்துட்டு இந்தியாவிலேயே லார்ஜஸ்ட் டியூமர் எடுத்தோம். 40 கிலோ கட்டியே 40 கிலோ, பேஷண்ட் வெயிட்டு 82 கிலோ. அந்த அம்மா வெயிட் எடுத்ததுக்கப்புறம் பாதி வெயிட் தான் இருந்தது. அப்போ கூட அந்த அம்மா ஆப்ரேஷன் பண்ணிக்க வரல. சாரோட ஃப்ரெண்டு ஒரு எஸ்டேட் ஓனர் அவங்க அனுப்பிச்சி விட்டாங்க. கட்டியோட வெயிட்டே 42 கிலோ. அப்போ கூட அவங்க வந்து சும்மா வயிறு எனக்கு பெருசாக இருக்குன்னு நினச்சேன்னு சொன்னாங்க. 42 கிலோ கட்டி வச்சுட்டு. ஸோ நம்ம ஊரில் விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம். திருப்பி திருப்பி இதெல்லாம் சொல்கிறதுக்கு ரீசன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குதுங்கிறது ஹாஸ்பிட்டல் சைடில் இருந்தாலும் விழிப்புணர்வு, ஒரு மோஷன் ஹேபிட்ஸ் மாறினா கட்டாயமாக ஒரு பேசிக் 150 ரூபாயில பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு பெரிய மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணி தான் பார்க்கணும்னு இல்லை, ஒரு 150 ரூபா டெஸ்ட்லேயே நமக்கு அடுத்த டெஸ்ட்டுக்கு போகணுமான்னு தெரிஞ்சுக்கலாம்.
Mathura wanted to say something.
ப்ரீவியஸாக கேட்ட அந்த கேள்விக்கு தான்.
இது ஒன்றும் இல்லைங்க சார், அவங்க இந்த மைக் தான்.
இப்போ வந்து வெஸ்டர்ன் வேர்ல்டில் வந்து
ஒரு நிமிஷம்.
இப்போது 40, 45க்கு மேலே கொலனோஸ்கோப்பி அப்படிங்கிறது ஒரு கம்பல்சரியாக பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம நாட்டில் பண்ணாதது வந்து ஒன்று மக்கள் தொகை, இன்னொன்று வந்து எல்லாராலையும் வந்து இது அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு இதில் இது ஒரு பழக்கத்தில் வரல. எங்கேயுமே வந்து 40க்கு மேலே 45க்கு மேலே எல்லாருமே கொலனோஸ்கோப்பி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஹேபிட்லேயே வரல யாருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஃபுட் ஸ்டைல் எல்லாம் நம்ம வந்து இப்போ அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லாம் சின்ன சின்ன கடையிலையும் இந்த மயோனைஸ் போடுறது, அப்புறம் இந்த ஹெவி ஃபேட் இருக்கிற அந்த நான்வெஜ் மீட் ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப ஹெவியாக லைக் நிறைய ஃபேட் அதிகமாக இருக்கிறப்ப தான் டைரெக்டாக வந்து அது குடலை தாக்கும், குடலில் இருக்கிற கிருமியை தாக்கும், அதில் இருக்கிற அந்த ஒரு நல்ல ஒரு என்வாயன்மெண்ட்டை வந்து கெடுத்துடும். ஸோ அந்த ஃபுட்டு நம்ம அடாப்ட் பண்ணிட்டோம், வெஸ்டர்ன் ஃபுட்டு. ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அந்த லைஃப் ஸ்டைல் அடாப்ட் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கும் வந்து இந்த பாலிப்பு, கோலன் கேன்சர் எல்லாமே அதிகப்படும். இப்போது அதிகமாக வாய்ப்பு இருக்குது, அதிகமாகிறது நாங்கள் ட்ரெண்டும் பார்த்துருக்கோம். இப்போ யூஎஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எப்போ பாரு கான்ஃபரன்ஸில் என்ன பேசுவாங்க, எத்தனை பாலிப் கண்டுபிடிச்சாங்க, அதில் எத்தனை கேன்சராக இருந்தது, இதே தான் அவங்களுக்கு பேச்சாக இருக்கும். நம்ம நாட்டில் வந்து இப்போ மெதுவாக அந்த ட்ரெண்டு ஆக போகுது. நாங்கள் கூட ஒரு 2 இயர்ஸ் பேக் ஒரு ஸ்டடியில் இன்வால்வ் ஆயிருந்தோம். தமிழ்நாட்டு ஃபுல்லாக எங்கே எப்படி கோலன் கேன்சர் வருது அப்படிங்கிற அந்த மல்டி சென்டர் ஸ்டடியில் இன்வால்வ் ஆயிருந்தோம். அது வந்து பப்ளிகேஷனும் ஆயிருக்கு. அதில் எத்தனை பேருக்கு எந்த மாதிரி அவங்க வெஜ்ஜா நான்வெஜ்ஜா ஸ்மோக்கிங் பண்ணிட்டு இருந்தாங்களா, அந்த ஃபுல்லாக அனாலிசிஸ் பண்ணியிருக்கு. அதில் நாங்களும் கலந்துட்டு இருந்தோம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நிறைய ஸ்டடீஸ் வேணும். நம்ம நாட்டு ஃபுட் ஸ்டைல் வந்து மாற மாற நம்மளும் வந்து கோலன் கேன்சரோட விழிப்புணர்வு வந்து அதிகப்படுத்தணும். எல்லாரும் வந்து சின்ன சிம்டம்ஸ் இருந்தாலும் ஸ்க்ரீனிங் அப்படிங்கிறது இப்போ எப்படி நம்ம வந்து பிரஸ்ட் கேன்சர், சர்வைக்கல் கேன்சர் அதெல்லாம் ரெகுலராக இப்போ ஸ்க்ரீனிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதையும் நம்ம வந்து பழக்கத்துக்கு கொலனோஸ்கோபி பண்ணலனாலும் ஸ்டூல் அக்கல் பிளட் பண்ணியே ஆகணும். அபவ் 40 நம்ம மாஸ்டர் ஹெல்த் செக்கில் அதுவும் ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டாக வரணும்.
சார், இவங்க எந்த நேட்டிவ் சொல்ல முடியுமா? அது எந்த நேட்டிவ்னு மட்டும்?
இவங்க
கோயம்புத்தூர் ஆர்
Coimbatore.
Native Tamil.
Coimbatore Coimbatore patient.
Coimbatore. இவங்களுக்கான காஸ் என்ன சார்? இப்போ வந்து ஜெனட்டிக்கா, லைஃப் ஸ்டைல் ப்ராக்டிஸா, என்ன காஸ் இருக்கு?
Basically genetic.
Genetic.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உணவு, அதில் அதிக இறைச்சி. இப்போ வந்து ஒரு அழகான ஒரு கருத்து பொதுமக்களுக்கு நீங்கள் தான் கொண்டு போய் சேர்த்தணும். இப்போ வந்து நம்ம பழைய சோறு இருக்கு இல்லைங்களா, அந்த பழைய சோறை ஊற வச்ச அந்த தண்ணி, அந்த சூப்பர் நேட்டன், அதில் எடுத்து இப்போ அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் ரிசர்ச் பண்ணி ரீசெண்டாக இப்போ பப்ளிஷ் ஆகிருக்கு. அதில் இருக்கிற பாக்டீரியா பெருங்குடல் கேன்சரையே தடுக்கக்கூடிய பாக்டீரியா. ஸோ இப்போ நம்ம முன்னோர்கள் எடுத்த உணவு மாதிரி நாம் சாப்பிட்டோன்னா நமக்கு பிரச்சனையே வராதுங்க. நைட்டு பழைய சோறு ஊற வச்ச மேலே இருக்கிற தண்ணி கூட ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் வெந்தயம் கூட நீர்மோர் அதை எடுத்திங்கன்னா சூப்பராக நல்ல பாக்டீரியா உருவாக்கி கொடுக்கும். இதெல்லாம் பாக்டீரியா, கெட்ட பாக்டீரியா இருக்கிறனால தான் வருது. இதெல்லாம் நம்ம உணவு முறைகள், life style, sedentary life style, exercise பண்ணுறதில்ல, எப்போ பார்த்தாலும் டிவி ஸ்க்ரீனு இப்படியே உட்காந்துருக்கோம், நல்லா கண்டபடி சாப்பிட்றோம், நிறைய இறைச்சி சாப்பிட்றோம், இதனால் வர்றது தான் பேசிக்காக ஜெனட்டிக் ப்ரீடிஸ்பொசிஷன். அது மேலே இதெல்லாம் சேரும்போது என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் சேரும்போது வருது.
ஜெனட்டிக் ரீசன்ஸ் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கு டாக்டர்? ஒரு 100% இப்போ வந்து இருக்குன்னா ஜெனட்டிக் மட்டும் எவ்வளோ percentage?
சார் At least 15லேருந்து 20% ஜெனட்டிக் ஃபேக்டர் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வாழ்க்கை நடைமுறை, ரெகுலர் எக்ஸசைஸ், யோகா, அந்த மனசும் அமைதியாக இருக்கணும். அப்போ கெட்ட பாக்டீரியாலாம் வளராதுங்க. நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தி இருந்தால் குடல் பாக்டீரியா மாறுபடுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் நிறைய விஷயங்கள் இதுக்கு Life style.
So majority of reason life style எடுத்துக்கலாம்.